ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் கடவுள் அப்படின்னு அழைக்கப்படுற முருகர் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் கடவுளாக வந்து வணங்கப்படுறாரு. அப்படிப்பட்ட தமிழ் கடவுள்களோட பெயர் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏராளமான பெயர் வந்து இருக்குது. தமிழ் கடவுள் முருகருக்கு அதில் ஒரு நூறு பேரை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கந்தன், திருச்செந்தில், பவன், அழகன், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முத்தப்பன், சக்திபாலன், சரவணன், சுப்பிரமணியன், குருபரன், கார்த்திகேயன், கருணாகரன், சேனாபதி, குகன், சித்தன், கதிர்வேலன், கருணாலயன், உமையாளன், தமிழ்ச்செல்வன், சுதாகரன், சத்குணசீலன், சந்திரமுகன், அமரரேசன், மயூரவாகனன், செந்தில்குமார், சிவகுமார், ரத்னதீபன், லோகநாதன், தீனரீசன், சண்முகலிங்கம், குமரகுரு, முத்துக்குமரன், அழகப்பன், தமிழ்வேல், சுவாமிநாதன், தண்டபாணி, குக அமுதன், பாலசுப்பிரமணியம், நிமலன், திரிபுரபவன், பேரழகன், கந்தவேல், முத்துக்குமரன், உதயகுமாரன், பரமகுரு, பூபாலன், சண்முகம், உத்தமசீலன், குருசாமி, கிரிராஜன், வைரவேல், கிரிசலன், பழனிசாமி, சுகிர்தன், அன்பழகன், குமரன், தயாகரன், ஞானவேல், சிவகார்த்திக், சுப்பையா, முருகவேல், குணாதரன், அமுதன், திரு ஆறுமுகம், ஜெயபாலன், சந்திரகாந்தன், சௌந்தரீகன், வேல்முருகன், பரம்பரன், வேலையா, தனபாலன், படையப்பன், சங்கர்குமார், கந்தசாமி, சரவணபவன், கதிர்வேல், மருதமலை, பவன்கந்தன், திருமுகம், கதிர்காமன், வெற்றிவேல், ஸ்கந்தகுரு, பாலமுருகன், மனோதீதன், குமரேசன், இந்திர மருமகன், செவ்வேல், மயில்வீரா, சூரவேல், ஆறுமுகம், செவ்வேல், குருநாதன், குருமூர்த்தி. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தமிழ் கடவுள் முருகருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏராளமான பெயர் இருக்குது. அதில் ஒரு நூறு பேர் வந்து கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிது அப்படின்னா மறக்காமல் வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரை வந்து தமிழ் பேரை வந்து நம்ம வந்து நம்ம குழந்தைகளுக்கு சூட்டி வந்து மகிழ்விக்கலாம். அப்போ கூப்பிடும்போது எதுக்காக அந்த காலத்தில் வச்சாங்க, கூப்பிடும்போது அந்த கடவுளே கூப்பிடுற மாதிரி வீட்டில் வந்து கடவுள் பேரை சொல்ல சொல்ல நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்க. குழந்தைகள் பேரை சொல்லும்போது ஒவ்வொரு தடவையும் நம்ம கூப்பிடும்போது வந்து நல்லது, கடவுளே கூப்பிடுற மாதிரி. அதனால தான் அந்த காலம் வந்து பெயர் வச்சாங்க. நம்ம எப்போவுமே தமிழ் பேரை சூடி வந்து சந்தோஷமாக இருப்போம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.